புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்களை நல்லடக்கம் செய்த சமாதியில இன்னும் சாரசாரையா மக்கள் வந்து மரியாதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. திக்கெட்டும் திசையெட்டும் இருந்து ஜனத்திரள் வருது. குக்கிராமத்திலிருந்து கூட கூட்டம் கூட்டமா குடும்பமா வந்து மலர் தூவி அவருக்கு மரியாதை செஞ்சு கும்பிட்டுட்டு போறாங்க. கேப்டனை நல்லடக்கம் செய்த இடத்த சமாதின்னு சொல்லாதீங்க, அது அவர் உறங்கும் ஆலயம் என்று சில ரசிகர்கள் சுட்டி காட்டுறாங்க. உண்மைதாங்க. கோயிலுக்கு வந்து கும்பிட்டு செல்லும் பக்தர்களை போலதான் கேப்டன் நல்லுறக்கம் செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு வர்றவங்களாம் அந்த மலரை தூவி அவரை பார்த்து இவரை மாதிரி வாழணுமையா என்று மனசுல ஒரு வைராக்கியத்தோட அவரை வாழ்த்திட்டு போறாங்க. அப்ப அதை நம்ம வெறுமனே சமாதின்னு சொல்ற முடியாது. அது ஒரு சரித்திர நாயகன் படுத்துறங்கக்கூடிய ஒரு ஆலயம். அன்பும் கருணையும் மனிதாபிமானமும் மனிதமும் ஒரு ஒரு பொங்கி வரக்கூடிய ஒரு ஒரு கோயில்னே நம்ம சொல்லலாம். நாம இதிகாசங்களை படிச்சிருப்போம். பெரிய பெரிய அவதாரங்கள்லாம் இறந்த பின்பு மீண்டும் எழுந்து வருவார்கள். கேப்டன் மீண்டும் எழுந்து வந்திருக்கிறார். எப்படி தெரியுமா? அவருடைய சமாதிக்கு மரியாதை செய்ய வந்த மனிதர்களுக்கு அங்க அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அன்னதானத்தின் வழியே கேப்டன் மீண்டும் எழுந்து நின்று நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். வாடிய பயிரை கண்டபோது வாடியவர் வள்ளலார், வாடிய வயிறை கண்டே வாடியவர் captain vijayakanth. வள்ளலார் வாழ்ந்த காலத்தில் ஒரு அணையான அடுப்பு ஒன்று ஏற்றி வச்சாரு. இப்போதும் அணையாமல் அந்த பெரும் ஜோதி மக்களினுடைய பசியை போக்கிக் கொண்டிருக்கிறது வடலூர்ல. அதே போல captain vijayakanth அவர்களினுடைய பேர் இருக்கும் எல்லா இடத்துலயும் அந்த அன்னதானம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு பாருங்க. அந்த ரூபத்தில் captain vijayakanth மீண்டும் எழுந்து வந்து நிற்கிறார். அரசியல் தலைவர்கள் மறைஞ்சிட்டா அவங்களுக்கு ஒரு போட்டோ வச்சு மாலை போட்டு கட்சிக்காரங்க நிறைய மரியாதை செய்வாங்க. ஆனா ஆட்டோக்காரங்க, கூலிக்காரங்க, சாதாரண அசோசியேஷன் மக்கள்னு தெருவுக்கு தெரு கேப்டன் vijayakanthுக்கு ஒரு பிளெக்ஸை வச்சு ஒரு மலர் மாலையை போட்டிருந்தாங்க. நான் ஆச்சரியமா பாக்குறேங்க. இன்னைக்கு சென்னை முழுக்க சுத்தினேன், அந்த எந்த பிளெக்ஸும் எடுக்கல. தினந்தோறும் மலர் மாலையை மாத்துறாங்க. அவங்க எடுப்பாங்கன்ற நம்பிக்கையும் கிடையாது. அந்த எளிய மக்களினுடைய இதயத்தை வென்ற நாயகனாக அந்தந்த படங்களில் சிரித்து கொண்டிருக்கிறாரே, அந்த படங்களின் ரூபத்தில் captain vijayakanth மீண்டும் எழுந்து வந்து நின்று கொண்டிருக்கிறார். இப்ப நாம என்ன செய்யணும்? அவருடைய பிறந்த நாளை எப்பா எனக்கு பிறந்தநாள் விழாலாம் வேண்டாம்னு சொன்னார் அவரு. வறுமை ஒழிப்பு தினமா அதை கொண்டாடுங்கன்னு சொன்னாரு. அவருடைய நினைவு தினத்தை பசி ஒழிப்பு தினமா நம்ம அனுஷ்டிக்கணும். தமிழ்நாடு முழுக்க ஊட்டச்சத்து குறைபாடோடு எத்தனை உயிர்கள் இருக்குங்க, எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, கைவிடப்பட்ட மக்கள் இருக்காங்க, யாசகர்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் அவர்கள் பசிப்பிணியை போக்கக்கூடிய, பசி எனும் நோயை போக்கக்கூடிய இந்த அன்னதானத்தை ஒரு பெரிய மூவ்மெண்ட்டை எடுத்துட்டு போகணும். கேப்டன் உணவகம்னே ஒன்று தொடங்கலாம். நடிகர் சங்கத்துக்கு கேப்டன் பேரை வைக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு எனக்கு தெரியல. குறைந்தபட்ச நடிகர் சங்கத்துக்குள்ளார ஒரு உணவகம் வரும்ல, ஒரு கிச்சன் வரும்ல, ஒரு ஹால் இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு, அந்த ஹாலுக்காவது, அந்த சாப்பாட்டு ஹாலுக்காவது கேப்டனுடைய பேரை வைப்பது உசிதம். நடிகர் சங்கத்துக்கு பேர் வைக்கிறத விடுங்க, உள்ள வரவங்களுக்கு சோறு வைப்போம்ல, அந்த சோறு வைக்கிற இடத்துல கேப்டனுடைய பேரோ அது ஒரு அந்த ஹாலுக்கு ஒரு நேமோ இருந்தால் அதை விட ஒரு பெரிய மரியாதை என்ன இருக்க முடியும்? அடுத்து இப்படிப்பட்ட ஒரு இழப்புக்கு பின்னர் வடிவேலு அவர்கள் ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம்.
captain vijayakanth அவர்கள்கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கலாம். ஒரு மன்னிப்பு கேட்டோ அல்லது ஒரு ஆறுதல் சொல்லியோ ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கலாம். இதை நான் சொல்லிங்க, அவரோடு நடித்த கலைஞர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பல ஐகான்ஸை சுட்டி காட்டுறாங்க. பல ரசிகர்கள் சொல்றாங்க, இது எதுவுமே அவர் பண்ணலை. ஆனா நான் என்ன சொல்லுவேன், அதற்கு 1000 காரணம் இருக்கலாம். சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு சிலர் சொல்லுவாங்க, அது அவருடைய தனிநபர் முடிவுன்னு சிலர் சொல்லுவாங்க, எல்லாரும் எல்லா இடத்துக்கும் வரணுமான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், இத்தோட கேப்டனை பத்தி பேசுற வீடியோக்கள்ல வடிவேலை பத்தி பேசுறத தவிர்த்து கொள்வது நல்லது, தவிர்த்துருவோம். இந்த பக்கம் vijayakanth என்ற மாமனிதன் மனிதனாக வாழும்போதே இறக்க குணத்தால தெய்வம்னு புகழப்பட்டவர். தெய்வமான பிறகும் என்ன மனுஷன் மனிதனாக பார்க்கப்படுகிறவர். அப்படிப்பட்ட ஒரு ஒரு உன்னதமான ஒரு மனிதர். அவரை பத்தி பேசுற நேரத்துல அவரோடு ஒரு முரணாக இருக்கக்கூடிய இன்னொரு மனிதரை பத்தி பேசி நம்ம யார் மனசையும் காயப்படுத்த வேண்டாம். அதனால கேப்டனை பத்தி பேசுற இடத்துல வடிவேலு அவர்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது என்று அவருடைய ரசிகர்களும் விரும்புறாங்க. நானும் அதை சொல்றேன். அடுத்து ஒரு பெரிய கேள்வி, திருமதி premalatha vijayakanth அவர்கள் நல்லவரா கெட்டவரா, இந்த நிலைமைக்கு அவங்க தான் காரணம், அவர் செய்த காரியம் தெரியுமான்னு நிறைய வீடியோஸ் வந்து சோசியல் மீடியால இன்னும் சர்ஃபேஸ் ஆகுது. புரட்சி கலைஞர் captain vijayakanth சின்ன வயசுல தாயை இழந்தவர். தமிழ்நாட்டு பெண்களையே தாய்மார்களாக பார்த்தவர். தாய்மார்களினுடைய இதயங்களை வென்றவர். அவருடைய மனைவி கடைசி 10 ஆண்டு காலம் ஒரு தாயை போல அந்த தலைவனை பார்த்து கொண்டார். அதில் எந்த மாற்று கருத்தும் நம்ம சொல்ல முடியாது. வெளிப்படையா பப்ளிக்ல வந்துதான் ஆகணும். ஒரு பொலிட்டீஷியனா அவர் வந்துட்டார், எதிர்கட்சி தலைவர்னா சும்மா கிடையாது. அவருக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருந்தது. அவருடைய சர்க்கரை அளவுல இருந்து, பிளட் ப்ரெஷர்ல இருந்து, அவருடைய லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து, தைராய்டு பிரச்சனைகள் இருந்து, எப்படி அப்படி ஒரு டாம்பிகமாக இருப்பார். அவருடைய உடல் எடை அப்படியே குன்றி போய் பல்வேறு ஆப்ரேஷன்ஸ்க்காக பல நாடுகளுக்கு பயணம் செய்து, ஒரு இடத்துல சொல்றாங்க அவருக்கு பல வாட்டி மோஷன் போகவே ரொம்ப கஷ்டமாயிடும், அதெல்லாம் ஃபேமிலி தான் பார்த்துக்கிட்டோன்ட்டு ஒரு குழந்தையை பேணி பாதுகாப்பதை போல ஒரு மனைவியே தாயாக மாறி அந்த அம்மா வந்து அவங்களுடைய பெஸ்ட் எஃபர்ட்ஸை கொடுத்துருக்குறாங்க. இதை போன்ற நேரத்தில் vijayakanth அவர்கள் மறைந்தது இண்டஸ்ட்ரிக்கு பெரிய இழப்பு, மக்களுக்கு பெரிய இழப்பு. அதை விட ஒரு படி அதிக இழப்பு அவருடைய ரத்த சொந்தங்கள் இருக்கக்கூடிய அவருடைய இமீடியட் ஃபேமிலிக்கு. இதை போன்ற நெருக்கடியான நேரத்தில் நாம் அவர்களுக்கு உறுதுணையாக தான் நிற்கணுமே தவிர அவர்களை சிறுமைப்படுத்தக்கூடிய விஷயங்களை எடுத்து பேசுவது இது சரியான நேரம் இல்லை அப்படிதான் நான் கருதுறேன். அதனால இந்த நேரத்தில் நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல செய்ய வேண்டியதை செய்வோம், அறப்பணிகளை வளர்ப்போம், அன்னதானத்தை ஒரு மூமெண்ட்டாக எடுத்துட்டு போவோம். கேப்டனினுடைய புகழை பாடக்கூடிய இன்னும் பல வீடியோஸ்களை வந்து நம்ம உருவாக்குவோம். அவரை இந்த மாதிரி வீடியோக்கள் உருவாக்குறதுடைய நோக்கம் என்ன? அவரை ரோல் மாடலாக அடுத்த தலைமுறைக்கு சொல்லி தருவோம். டேய், மனுஷனா வாழ்ந்தா இப்படி தாண்டா வாழணும், அவன் தாண்டா மனுஷன் அப்படின்னு ஒரு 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 நல்ல விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கு சொல்லி தருவோம். தவிர்க்க வேண்டியதை தவிர்த்து விட்டுருவோம். அவரோடு எனிமிட்டியோடு இருந்தவங்க அவங்க இறங்கி வரல, கடந்து போயிடுவோம். Let's move on. அவருடைய ரத்த சொந்தங்கள் இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு இது. அவர்களை இந்த நேரத்தில் நம்ம காயப்படுத்த வேண்டாம். அவரோடு எந்த ரத்த சம்பந்தமும் இல்லாத பொதுமக்கள் இருக்காங்க பாருங்க, அவர்களினுடைய அன்பு அந்த வானத்தை போல குணம் படைத்த மன்னவனின்னு அந்த பாட்டில் சொல்லுவாங்க பாருங்க, அந்த வானத்தை போல விசாலமானது. அது அவர்களுடைய புகழை பாடிக்கொண்டே இருக்கும்.
இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், நலன் விரும்பிகளோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.